ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த ஜோதிட கலையரசி எஸ் ஜெயந்தி அம்மா அவர்கள் குரு பகவானின் சூட்சம பலன்கள். இங்க பாத்தீங்கன்னா இந்த இப்பதான் வந்து ஒரு சமையல்காரங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம். இதே மண்டபத்துல தான் குரு பயிற்சி விழா இந்த எடப்பாடியில இரண்டாவது முறையாக நடத்துறாங்க. மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன் உதாரணமாக குரு பகவான் என்ன செய்வார் என்பதை ஜெயந்தி ஸ்ரீ அம்மா அவர்கள் பேச உள்ளார்கள். அம்மாவை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் முதல் தெய்வம் என்னுடைய தாயை வணங்கி என் குல என்னுடைய குலதெய்வத்தின் ஆசையுடன் எனது உரையை துவங்குகிறேன். மற்றும் ஜோதிடத்தில் எனக்கு ஆசானாக இதுவரைக்கும் எனக்கு வழிகாட்டிய ஜோதிட குருமார்களையும் வணங்கி, ஏன்னா குரு பகவானை பத்தி பேசணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும். ஏன்னா ஜாதகத்துல தனக்காரகன் புத்திரக்காரகனாகிய குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் ஒருத்தருக்கு பேர், புகழ், கீர்த்தி, நல்ல குடும்பம், ஆஹ் ஒரு சொசைட்டில நல்ல மரியாதை எல்லாம் கிடைக்கும். அப்பேற்பட்ட குரு பகவானை பத்தி பேசணும் அப்படிங்கும் போது கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நானும் மீன லக்னம், என்னுடைய லக்னாதிபதியும் குரு பகவான் தான். இப்ப ஜாதகத்துல குரு வலிமையா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். குரு பகவான் வலிமையா இருந்தா மட்டும்தான் எல்லா நல்ல விஷயங்களும், முக்கியமா ஒழுக்கம், நேர்மை, பணம், காசு அப்படிங்கிறத தாண்டி ஒரு தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது குரு பகவான் ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதே போல நவகிரகங்கள்ல நமக்கு ஜோ- ஜோதிட ரீதியா நான்கு கிரகங்கள் சுப கிரகங்கள் சொல்றோம். அதுல புதன் பகவான் சுபகிரகமா இருந்தாலும் அவர் எந்த கிரகத்துல கூட இணைஞ்சிருக்காரோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை அவர் எடுத்துக்குவார். ஒரு பாவ கிரகத்தோட இணைஞ்சிருந்தா அவருடைய தன்மையை அவர் எடுத்துக்குவாரு, அந்த பாவ கிரகத்துடைய தன்மையை. அது போல சந்திர பகவான் சுபகிரகமா இருந்தாலும் அவர் வளர்பிறை சந்திர சந்திரனா இருக்கும் போது ஒரு குண அதிசயமும், தேய்பிறை சந்திரனா இருக்கும் போது ஒரு குண அதிசயமும் இருக்கு. அதே போல சுக்கிர பகவான் சு- ஒரு சுப கிரகமா இருந்தாலும் முக்கால்வாசி சுபகிரகமா இருப்பாரு, கால்வாசி அசுப கிரகமா மாறக்கூடிய காலகட்டங்களும் இருக்கு. ஆனா முழு சுபகிரகம் அப்படின்னா குரு பகவான் மட்டும்தான். அப்படி முழு சுபரா இருக்கக்கூடிய குரு பகவானும் ஒரு பாவகத்துல தனிச்சு இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த பாவகத்தை பால் செய்யறாரு.
அப்போ என்ன சொல்றோம்? குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்ப குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா பார்க்கக்கூடிய பாவ பாவகங்கள் சுபிக்ஷமாகுது. அப்போ அவர் தனிச்சு ஒரு பாவகத்துல இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த பாவகம் சிறப்பாக இல்லை. அது எந்த பாவகமா இருந்தாலும் சரி, அவரோட யாராவது ஒரு பாவ கிரகங்களாவது சேர்ந்திருக்கணும். எப்படி அப்படின்னா, இப்போ இப்ப இருக்க குருகளை குருமார்களை விட நம்ம அந்த காலத்துக்கு கொஞ்சம் பின்னோக்கி போலாம். ஆஹ் நிறைய முனிவர்கள் சித்தர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பாருங்களேன், ஒரு அப்ப எல்லாம் ஒரு போதி ஒரு மரத்து அடியில உட்கார்ந்திருப்பாங்க மகான்கள் சித்தர்கள். அப்போ அவங்களுக்கு நிறைய வித்தைகள் தெரிஞ்சிருக்கும். அவங்க தனிச்சு உட்கார்ந்திருக்க அமர்ந்திருக்கும் போது அந்த வித்தைகளை எதுவுமே அவங்க யாருக்கும் வழிகாட்ட மாட்டாங்க. இதே அவர்களுக்கு சீடர்கள் இருக்கும் போது பாருங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நல்ல விஷயங்கள், எல்லா நல்ல ஆஹ் விஷயங்களையும், அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் அவங்க சீடர்களுக்கு அவங்க வழி சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ இதுல இருந்தே தெரியுது, குரு பகவான் அப்படிங்கிறவரு தனிச்சிருக்கும் போது எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நமக்கு செய்ய மாட்டாரு. அவர் பார்க்கக்கூடிய பார்வை அந்த வந்து சுபிக்ஷமா இருக்கும். சரி, குரு பகவானுடைய ஆஹ் காரகத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜோதிட ரீதியா ஆஹ் தனக்காரகன், புத்திரக்காரகன், நல்ல ஒழுக்கம், நேர்மையானவர், உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க, குருமான்கள், ஐயர், ஆஹ் கோயில பூசாரியா இருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய காரகத்துவங்கள்ல சொல்லிட்டே போலாம். அதே போல குரு பகவான் புத்திரஸ்தானத்துல இருக்காங்க அப்படின்னா காரக பாவனாஸ்தின்னு சொல்லுவோம். புத்திரஸ்தானத்துல இருக்கும் போது அவங்க ஜாதக ரீதியா குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அப்படி இல்லைன்னா புத்திரர்களால கண்டிப்பா பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் ஏற்படும். இந்த மாதிரி பல அஹ் தடைகளையும் ஏற்படுத்துவாரு. அப்படி அவர் அந்த மாதிரி தடைகள் ஏற்படுத்தினாலும் அதுக்கு ஒரு சுபிக்ஷமான முடிவையும் கண்டிப்பா பகவான் கொடுத்துருவாங்க. சரி, ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்னம் ஒன்னாம் பாவம், ஒவ்வொரு பாவகத்திலையும் குரு பகவான் இருந்தாங்கன்னா என்ன பலன் அப்படின்னா, லக்னத்துல குரு இருக்கிறது ஒரு மிக சிறப்பான அமைப்பு. லக்னத்துல குரு பகவான் இருந்தாங்கன்னா திக்பலம்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷமான நிலைமையும் வரும். ஆஹ் பொன், பொருள், ஆடை, ஆபரணம், ஆஹ் முக்கியமா கௌரவம், சொசைட்டில ஒரு நல்ல மரியாதை. அவங்க பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் லக்னத்துல எந்த லக்னமா இருக்கட்டும், லக்னத்துல குரு இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஆஹ் சண்டை சச்சரவு ஒரு இடத்துல நடக்குதான் போக மாட்டாங்க, ஒதுங்கி நிப்பாங்க. கௌரவமா வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரி இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தாங்க அப்படின்னா தனம், வாக்குஸ்தானம், குடும்பம் எல்லாம் சிறப்பான ஒரு முறையில அமையும். அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். எப்பயுமே பணப்புழக்கம் அவங்க கிட்ட இருக்கும். மூணாம் இடத்துல குரு இரு இருக்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. ஏன்னா அதுல தைரியம், வீரியஸ்தானம்னு சொல்றோம். அப்போ தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட்கள் கிடைக்கும் கண்டிப்பா. அப்ப மூணாம் இடம் அப்படிங்கும் போது குரு பகவான் அங்க இருக்கிறது ஒரு சிறப்பு தன்மை கிடையாது. நாலாம் இடத்துல குரு இருந்தாங்க அப்படின்னா தாய் ஸ்தானம், வீடு, மனை, வாகனை, சொத்து சம்பந்தமான நல்ல ஒரு சுபிக்ஷமான நிலைமை கிடைக்கும்.
ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி புத்திர பாக்கியஸ்தானம், பூர்வீகம். அப்போ அஹ் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை இருந்தாங்கன்னா அவங்கனால மன உளைச்சல்கள், பிரச்சனைகள் வரும். இப்போ நான் சொல்றது எல்லாமே குரு தனிச்சு இருந்தாங்கன்னா மத்த கிரகங்களோட சேர்ந்து இருக்கும் போது பலன்கள் மாறுபடும். அப்ப பூர்வீகத்துக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க அப்படின்னா உடல் சம்பந்தமான உபாதைகள். ஆனா ஆறாம் இடத்துல ஒரு பெரிய பிளஸ் இருக்கு. என்ன அப்படின்னா கடன் வாங்கினா அப்படி வாங்கினாங்கன்னா எப்படியாவது அந்த கடனை கட்டிடணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள், எதிரிகள் இருந்தாலும் பெருசா இவங்களுக்கு பாதிப்பு வராது, இவங்க தான் ஜெயிப்பாங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தா குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானம், நல்ல மனைவி, நல்ல கணவன், அதே மாதிரி ஆஹ் வெளி வட்டார தொடர்பு, ஒரு கூட்டு தொழில் செய்யறாங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். நண்பர்கள் நல்ல முறையில இவங்களுக்கு சப்போர்ட்டா எல்லா விஷயத்திலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானம், வீண் அவமானங்களை சந்திக்க நேரிடும். பொதுவாவே ஆறு எட்டு பன்னெண்டுல குரு பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. நம்ம சுபகிரகம்னு சொன்னாலும் அந்த பாவகத்துக்கு உண்டான பிரச்சனையை கண்டிப்பா குரு கொடுக்குறாங்க. நான் நிறைய ஜாதகம் இதை அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஆஹ் இது நடந்துட்டு இருக்கு, பார்த்திருக்கேன் நான். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்தாங்க அப்படின்னா பூர்வீகம், தந்தை ஒரு அந்த அந்த அவங்க ஊர்லயே ஒரு நல்ல பேர் எடுத்தவரா இருப்பார் அவரோட தந்தை. அதாவது கோயில் தர்மகர்த்தா அந்த மாதிரி ஒரு பெரிய ஃபேமஸான ஆளா இருப்பாங்க. ஆஹ் இது வந்து இன்னொன்னு அவங்க அவங்க வீட்டுல யாராவது ஆஹ் கோயில் பூசாரியா இருந்திருப்பாங்க, வாக்கு சொல்றவங்களா இருப்பாங்க. ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பெரிய ஒரு வசதியான அமைப்புல இருந்திருப்பாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய ஒரு அம்சம். ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும், நல்ல நற்காரியங்கள்லாம் நிறைய செய்வாங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாங்கன்னா தொழில் ஸ்தானம், அதாவது ஒரு தொழில் வேலை எந்த எங்கனாலும் அவங்க ஒரு முதன்மையான இடத்துல இருப்பாங்க. நாலு பேருக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு தொழில் இருப்பாங்க. ஃபைனான்ஸ் பண்றவங்க, இந்த மாதிரி விஷயம் பண்றவங்க எல்லாம் பண்றவங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பாங்க. பதினோம் பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஒன்பது பதினொன்னுல குரு இருந்தாங்கன்னா ஒரு சிறப்பான அமைப்பு, லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ப- பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுல குரு இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த பாவகத்துல ஒரு சிறப்பான தன்மை இருக்காது. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணம். இப்ப வெளிநாடு போனாலும் அங்க அவங்க நிம்மதியா இருக்க முடியாது, குடும்பத்தை விட்டு போகணும், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இந்த மாதிரி பன்னெண்டு பாவகங்கள்லயும் குரு பகவான் இருந்தா என்ன அப்படிங்கிறது உங்ககிட்ட நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் பகிர்ந்துகிட்டேன். ஏன்னா இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் முத முறையா பேசுறேன், ஏதாவது பிழை இருந்தா மன்னிச்சிடுங்க. பெரிய நிறைய ஜோதிட ஆசான்கள்லாம் இருக்கீங்க, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வேணும். ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பொதுவா குரு பகவான் வந்து யாருக்கெல்லாம் சப்போர்ட்டா இல்ல சப்போர்ட்டா இல்ல அப்படின்னா ஆறு எட்டுல மறையிறது, நீச்சம், ஆஹ் அஸ்தமனம் ஆகிறது, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? வலு இல்லாம இருக்கிற ஒரு ஒருவருடைய ஜாதகத்துல சின்ன விஷயம் தான், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது என்னுடைய குருவாகி என்னுடைய அப்பா எனக்கு சொன்ன விஷயம். என்ன அப்படின்னா, குருமார்கள் எல்லாருக்குமே யாருங்க மொத குரு? யாருங்க முதல் குரு? யாரு நம்ம எல்லாருக்கும்? நம்மளுடைய அப்பா அம்மா தான், சரிங்களா? இது நான் சின்ன வயசுல இருந்து நான் செய்யறேன். என்னுடைய குழந்தைங்களுக்கும் இதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, தினமும் எங்க அம்மா அப்பாவை நிக்க வச்சு நாங்க மூணு தடவை அவங்கள சுத்தி எங்களோட நெத்தி வந்து அவங்க பாதத்தை தொடும் மாதிரி ஆசீர்வாதம் வாங்குவோம். தினமும் செய்வோம். நாங்க ஸ்கூலுக்கு போனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா ஏன் இதை சொல்றேன்னா, என்னுடைய குரு பகவானும் என்னுடைய குரு பகவானா என்னுடைய லக்னம் மீன லக்னம், என்னுடைய லக்னாதிபதி எட்டுல போய் மறைஞ்சிட்டாங்க. அது வந்து நான் ஒரு அஞ்சாவது படிக்கும் போது எங்க அப்பா வேற ஒரு குரு மூலியமா தெரிஞ்சு எனக்கு சொன்ன விஷயம். இன்னைக்கு வரைக்கும் நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன். என் குழந்தைக்கும் நான் கத்து கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப படிப்படியா என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டு இருக்கேன். எத்தனை குருமார்கள் வந்தாலும் நம்ம தாய் தந்தையரை மட்டும் நம்ம கைவிடக்கூடாது. அவங்கதான் நம்மளுடைய முதல் குரு. அப்போ உங்க குழந்தைங்களுக்கும் இதை சொல்லி கொடுங்க. நீங்க கிழக்கு திசை நோக்கி நின்னுட்டு மூணு சுத்து சுத்தணும். உங்க நெத்தி வந்து உங்க தாய் ஃபர்ஸ்ட் அம்மாவை தான் வணங்கணும், அப்புறம் அப்பாவை வணங்கணும். உங்க நெத்தி வந்து அவங்க பாதத்துல வைக்கணும். செஞ்சு பாருங்க, பெரிய ஒரு மாற்றம் வரும். இது என்னுடைய அனுபவம், என் குழந்தைங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் நான் பகிர்ந்துக்கிறேன். குரு பகவான் அப்படின்னாலே பணம் தனம் எல்லாம் நமக்கு தெரியும். இப்ப யாருக்கிட்டுமே பாருங்களேன், லேடிஸ் முதற்கொண்டு பர்ஸ் கிடையாது, எல்லாம் இந்த ஜிபே தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? கையில முதல்ல ஜென்ஸ் கூட பர்ஸ் வச்சிருந்தாங்க. இப்ப யாருக்கிட்டுமே பாக்கெட்லயும் பர்ஸ் கிடையாது, பணம் கிடையாது, கையிலயும் பர்ஸ் கிடையாது. எப்பயுமே அவரை கையில வச்சுக்கணும். இது வந்து மெயினா குரு சப்போர்ட் இல்லாத, என்னுடைய ஜாதகத்துல குரு பகவான் சப்போர்ட் இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன விஷயமா தான் உங்களுக்கு தெரியும். செயல்படுத்தி பாருங்க. எப்பயுமே கையில நான் எப்பயுமே வச்சிருப்பேன், என்னுடைய மொபைல்ல இருக்கும், என்னுடைய ஹேண்ட்பேக்ல இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு ரூபாவாவது நான் வச்சிருப்பேன். அவர் ஏன்னா அவர் கூடவே வச்சுக்கணும். ஏன்னா எனக்கு அவர் சப்போர்ட் இல்லைங்கும் போது அவரை நான் என் கூடவே வச்சுட்டு இருந்தா மட்டும்தான் அவருடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்கும். இது ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனா நீங்க லைஃப்ல ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு வாய்ப்பளித்த கனகாம்பாள் மேடத்துக்கும் ராஜாசங்கர் ஐயாவுக்கும் என்னுடைய மனம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குருவை பத்தி ஒண்ணு நான் சொல்ல விரும்புறேன். குரு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா பெரியவார் மாதிரி, சரிங்களா? காமாட்சி பீடத்தோட பெரியவா மாதிரி. குரு கெட்ட நிலையில இருந்தாருன்னா பெரியார் மாதிரி, நீ கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போவார். இதுதான் குருவோட நிலைமைகள். நன்றி.
ஜோதிட கலை ஜெயந்தி ஸ்ரீ அம்மா அவர்கள் குருவை பற்றி சிறப்பாக சொன்னாங்க. பொதுவாக குரு பார்த்தா கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. குரு பார்த்தா கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. அதே போலதான் சந்திர பகவான் வந்து குரு பகவான்கிட்ட தான் ஜோதிடம் கத்துக்கிட்டாரு. இது எல்லாருக்குமே தெரியும். கோடிகளில் புண்ணியம். அப்ப குரு பகவான் வந்து சந்திர பகவானுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார். அப்ப சந்திர பகவான நாம சொல்லி கொடுத்த கலை அவர் எப்படி கத்திருக்கிறாரு அப்படின்னு பாக்குறதுக்காக இந்த ஒரு ஜாதகத்தை கொடுத்து இந்த குழந்தையோட குழந்தைய பத்தி ஆய்வு பண்ணு அப்படின்னு சொல்லி குழந்தையோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அந்த குழந்தையோட ஜாதகத்தை வாங்கி சந்திர பகவான் ஆய்வு செய்து, இந்த குழந்தைக்கு ஒரு வருடம் நிறைவு பெறும் நாளில் இந்த குழந்தை இறந்து போயிடும் அப்படின்னு சந்திர பகவான் கணிச்சு சொல்றார். அப்படி கணிச்சு சொல்லும் போது சரி, அந்த நாள் வந்துருச்சு. அப்ப சந்திர பகவானும் குரு பகவானும் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குது அப்படின்ட்டு. அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கிற தொட்டல்ல ஒரு பாம்பு இறங்கிட்டு இருக்கு. சந்திர பகவானுக்கு சந்தோஷம், நாம பார்த்த ஜாதகம் இங்க சரியா இருக்கு, சரியாதான் பார்த்திருக்கிறோம், அப்ப அந்த குழந்தைக்கு ஆயுள் முடிய போகுது அப்படின்ட்டு. இதை ரெண்டு பேருமே குருவும் பார்க்கிறாரு, சந்திரனும் பார்க்கிறாரு. அப்ப அந்த ஸ்பிரிங் இருக்கு பாத்தீங்களா, சங்கிலி, மேல இருந்து ஒரு இது, அது குழந்தைக்கு தெரியுமா அது பாம்புன்னு? தெரியாது. அந்த சங்கிலி வழியா இறங்க இறங்க இது ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் வருதுன்னு துள்ளுது. குழந்தை துள்ளணும்னா சங்கிலியில போய் தலை மாட்டிக்குது.
தலை மாட்டணும்னு அப்ப வாலும் சேர்ந்து துள்ளுது. அப்ப இன்னும் விளையாட்டு அதிகமா காட்டுறாங்கன்ட்டு அந்த குழந்தை என்ன பண்ணுது, மறுபடியும் துள்ளுது, வாலும் மாட்டிக்குது. அப்ப அங்க ஆயில் முடிய வேண்டியது பாம்புக்கு ஆயிடுது, குழந்தைக்கு இல்லை. சந்திரனுக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. ஐயோ, ஆயில் முடியக்கூடிய காலகட்டத்துல எப்படி இந்த குழந்தை தப்பிச்சது, நம்ம படிச்சது ஏதோ தப்பாயிடுச்சாட்டிருக்கு அப்படின்ட்டு பயம், பதட்டம். என்ன சந்திரன் என்ன இப்படி ஆயிடுச்சு? அதாங்க, எந்த தீய கிரகமும் பார்க்கல, எந்த ஒரு சுபகிரகமும் பார்க்கல, எப்படி குழந்தை தப்பிச்சிச்சது அப்படின்ட்டு. அதுவும் ஜனன காலத்துல இருக்கிற குருவும் பார்க்கல, கோச்சார குருவும் பார்க்கல, எப்படி குழந்தை தப்பிச்சது? குரு பார்த்திருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லும் போதுதான் இப்ப என்ன சொன்ன திருப்பி சொல்லு அப்படின்னு இருந்தா கூட பரவாயில்ல, அந்த குழந்தை தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நேரடியா யார் பார்த்துட்டு இருக்கிறா? குரு அங்க பார்த்துட்டு இருக்கிறார். குருவும் சந்திரனும் சேர்ந்து நேரடியாவே பார்த்துட்டு இருக்கிறாங்க குழந்தை குழந்தையோட ஆயுள் முடியுமான்னு. அப்ப குரு பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு சிறப்பு. அதனால நாம அதே போல நம்ம குருமார்கள்ட்டையும் நம்மளோட பணிவு அவங்கள்ட்ட காட்டும் போது அவங்களோட நிறைவான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், குரு அருள் கிடைக்கும். எப்பொழுதும் எந்த ஒரு செயல்பாடுகளும் நன்மையாகவே நினைத்து செயல்படும் போது அது நன்மையாகவே நடக்கும் என்று சொல்லி அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்ய பூங்குடி அம்மா அவர்களை அழைக்கிறேன்.